எத்தனை கிலோமீட்ரு? கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு இருக்குது. எப்பா எப்பா எப்பா. ஆனால் போகிற இடம் ஃபுல்லாக எல்லாம் நிழல் தாங்க, சுற்றி மரம், சென்டரில் ரோடு. ஆனால் ஏகாப்பட்ட முடக்கு, ஏகாப்பட்ட சுற்று உண்மையிலே. ஆனால் இப்போது அங்கே அதிரப்பள்ளி வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு அப்படியே கோயம்புத்தூர் ஏதாவது போகிற மாதிரி ரூட் இருந்துச்சுன்னா அதிலே போயிடலாம். மறுபடியும் இந்த வழியில் வந்தோம்னா ரொம்ப டயர்ட் ஆயிரும் உண்மையிலே. ஏன்னா அந்த அளவுக்கு நைட்டு வேறு தூக்கம் இல்லை, கண்ணெல்லாம் எரியுது. ஆமாம், நானும் முறுக்கு பிடிச்சினே இருக்கிறேன், வண்டிங்க வருது. நாங்கள் மொடக்கில் எப்போ நாங்கள் மொடக்கில் ஹார்ன் அடிச்சுட்டு அந்த வளைவெல்லாம் ஹார்ன் அடிச்சுனே தான் இருக்கோம். ஆனால் காரில் வரவங்க அந்த பைக்கில் வரவங்களாம் சொட்டு கூட ஹார்ன் அடிக்கிறதில்ல, ஏன்னு கூட தெரியறதில்ல. அவங்களுக்குலாம் பழகிருச்சா அது என்னான்னு எனக்கும் தெரில. இந்தாங்க இங்கே தாங்க போகிறாங்க மாப்பிள்ளைங்க. இந்த கூட்டம் தான் போகிறாங்க பாருங்க, எப்படி போகிறாங்க பாருங்க. அப்படியே சும்மா வளைவுலாம் சும்மா எங்கே இத்தனைக்கும் பொட்டை புள்ளைங்களை தான் உட்கார வச்சுன்னு போகிறாங்க, படுத்து எழுந்துன்னு போகிறாங்க. அப்படியே சும்மா ஃபன்னாக. அவங்க சூத்த வச்சுன்னு கம்முனுங்கிறானே. அம்மாடி திக்குலு கூதிங்கடாடி. எவனுமே ஆறுனே அடிக்க மாட்டேங்கிறானுங்கடா கேன கூதிங்க. அதான் சொன்னேன்ல, மொடக்கில் ஆறுனே அடிக்க மாட்டேங்கிறாங்க. நான் அப்பயே கார் ஏதோ சரி அந்த சந்தில் ஏதோ வரலன்னு சொல்லிட்டு தான் நான் ஓவர்டேக் பண்ணேன். ஸோ அது எப்படியாப்பட்ட இடமா இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். பட் என்னன்னா வச்சுக்கோவேன், ஹார்ன் அடிக்கணும், ரெஸ்பெக்ட். ஒருத்தன் ஹார்ன் அடிக்கிறானா அது வலிவா, நாமளும் ஹார்ன் அடித்து ஒதுங்கி போகணும். நல்லா நோட் பண்ணுங்க. இப்போ போகிறான் தானே, ஃபுல்லாக வளைவில் ஃபுல்லாகவே ஹார்ன் அடிப்பான். ஆனால் முன்னாடி வர காருக்காரங்க வண்டிக்காரங்க யாருமே ஹார்ன் அடிப்பாங்க. நூற்றில் ஏற ஒருத்தர் மட்டும்தான் ஹார்னே அடிக்கிறாங்க. தயவுசெய்து அடிங்களேன், ஏன்னா கார் அப்போ தான் வருதுன்னு எங்களுக்கும் தெரியும், ஏதாவது வண்டி வருதுன்னு எங்களுக்கும் தெரியும். என்னப்பா போப்பான்னா நான் கல்லில் மோதிருப்பேன்.
ஆனால் போகிற இடம் ஃபுல்லாக எல்லாம் கொஞ்சம் வேறு லெவலு, ஃபுல்லாக ஒர்த்து. இத்தனை நாள் வெயில் சுற்றிட்டு இந்த மாதிரி பைக்கில் சுற்றுறதுக்கு ஒரு மாதிரி ஒரு வைப்பு மெட்டீரியல். பாருங்கள், மொடக்கு ஹார்ன் அடிக்கிற பழக்கமே இல்லை. வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே. ஏரியா குளமா என்னன்னு தெரியல, கீழே ஏதோ உனக்கு தண்ணி ஃபுல்லாக நிரம்பின்னு பாருங்க. பைக்கர்ஸ் கூட தான், தயவுசெய்து முடக்க வளைவெல்லாம் ஹார்ன் அடிங்க பாய். இல்லை இது கேரளான்றனால எதுவும் ஹார்ன்லாம் அடிக்க மாட்டாங்களோ என்னான்னு தெரியலையே. ஒரு வேளை அப்பயா கூட உங்களால், ஏன்னா ஃபுல்லாக கேரளா காரு, கேரளா வண்டிஸ் அந்த மாதிரி தான் வருது. ஆ அதுங்களாம் போயிடுச்சுங்க. அந்த கேரளா ஜோடி எப்படியோ இன்னைக்கு ட்ரா டார்கெட் பண்ணணும், நாம் இழுத்துன்னு ஓடிடலாம் அவங்ககிட்டருந்து பிளான் பண்ணுங்கிறாங்க. இப்போ அடுத்தது பிளான் இவர் போடுறாரு. இப்போ இவர் போகிறாருல, இவர் பிளான் பாரு அப்படி. அதான் எவனுமே ஹார்ன் அடிக்கிறதில்ல, நாம் மட்டும்தான் ஹார்ன் அடிச்சுன்னு போகிறோம். ஆப்போசிட்டில் வரவனும் அடிக்க மாட்டேங்கிறான். வெள்ளி நிலவே வெள்ளி நிலவே வீண் சோகம் ஏனடி எம்மா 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 நான் சின்ன பொண்ணு, அம்மா அம்மா நான் செல்ல கண்ணு.
போகும் பாதை ஒர்த்தபிளான மெமரிஸை கொண்டு வரணும்னா அதை நம்ம தான் ஒர்த்தாக மாற்றிக்கணும். இப்போ தான் அப்பா இப்போ தான் ஏதோ குட்டை காடை வந்துன்னுக்குறேங்கடா. நரகாட்டி மரமே மறைச்சுன்னு இருந்துச்சு, இப்போ தான் ஏதோ வெயிலே அடிச்சுன்னு இருக்குது.